தரணி தமிழ் ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் தரணி வஞ்சி மாநகரம் நான் பார்த்த சார்தி அவர்கள் எழுதிய ஒரு வரலாற்று நாவல் பகுதி ஒன்பது கடம்பர்கள் சூழ்ச்சி பார்க்கலாமா உடனிருந்த வீரன் சுட்டி காட்டிய திசையில் பார்த்த குமரன் நம்பி திடுக்கிட்டான் கடம்பர்கள் இந்த இடத்தில் இவ்வளவு கப்பல்களோடு முற்றுகையிட்டிருக்கிறார்கள் என்பதாக முந்தைய தினங்களில் நேரில் கண்டறிந்து உறுதி செய்த திட்டமெல்லாம் பொய்யாகும்படி அவர்கள் வேறொரு திசையில் முன்னேறி நகரத்தை ஒட்டிய கடற்பகுதிக்கு சென்றிருப்பது தெரியவந்தது தெரிய எதிர்பாராத விதமாக கவனத்துக்கு கொண்டு வரப்பட்ட இந்த உண்மை அதிர்ச்சியை அளிப்பதாக இருந்தது தன்னுடைய முன்னேற்பாடும் திட்டங்களும் இப்போது காலம் கடந்தவையாகவும் பயனற்றவையாகவும் ஆகிவிட்டதை அவன் உணர்ந்தான் சுற்றி இருந்த அனைவர் முகத்திலும் கலவரம் தெரிவதையும் கலக்கம் படர்வதையும் அவன் உணர்ந்தான் இரவு முழுவதும் கண் விழித்து நுணுக்கமாகவும் அரசு தந்திரத்தோடும் செய்த ஏற்பாடுகள் எல்லாம் வீணாகிவிட்டன என்றென்னும் போது வேதனையாக இருந்தது கடற்கொள்ளைக்காரர்களுடைய முற்றுகையை தகர்த்து தன் ஆறுயிர் காதலையும் கொடுங்கலூர் இரத்தினவணிகர் மகளும் ஆகிய அமுதவல்லியை சிறைமிட்டு வேளாவிக்கும் மாளிகை என்னும் அரசு தந்திர கூடத்தில் அமைச்சர் அழும்பில் வேலை வெற்றி பெருமிதத்தோடு சந்திக்கலாம் என்ற எண்ணத்தில் இருந்த அவனுக்கு இந்த ஏமாற்றம் அதிர்ச்சியை அளிப்பதாயிருந்தது இனி உடனடியாக என்ன செய்வது என்பதை அவன் விரைந்து முடிவு செய்ய வேண்டிய நிலையில் இருந்தான் விடுவதற்குள் ஏதேனும் செய்ய வேண்டும் அல்லது கரை அடைவதற்கும் திரும்புவதற்கும் முயற்சியாவது மேற்கொள்ள வேண்டும் விடுவதற்குள் ஏதேனும் செய்ய வேண்டும் அல்லது கரையை அடைவதற்கும் திரும்புவதற்கும் முயற்சியாவது மேற்கொள்ள வேண்டும் விடிந்தால் உட்புற கடலில் நெடுந்தொலைவில் இருக்கும் இவர்கள் படகுகள் கரையை ஒட்டி இருக்கும் கடம்பர்களுக்கு மிகவும் தெளிவாக தென்படலாம் அதனால் அவர்களே இவர்களை கரையடைய விடாமல் வழிமறைக்கவும் நேரிடலாம் என்ன செய்வது என்று சிந்தனைக்குரியதாக இருந்தது உடன் வந்தவர்களில் படகோட்டையை தவிர மற்றவர்கள் கருத்தை கேட்டு முடிவு செய்ய விரும்பினான் குமரன் நம்பி கொள்ளைக்காரர்களின் மரக்கலங்களை வளைத்து விரட்டுவதற்கு எதுவும் செய்யாமல் இப்படியே இருளோடு இருளாக கரை திரும்புவோமானால் இரண்டு இருவுகள் அயராது கண்விழித்து பாடுபட்டது வீணாகிவிடும் மறுபடியும் நாளை நாம் திட்டமிடுவதற்குள் எது எது எப்படி எப்படி இருக்குமோ இப்போதே நாம் முற்றிலும் எதிர்பாராத விதத்தில் கணவர்கள் மகோதை கரையை நெருங்கிய முறையில் தங்கள் முற்றுகையை கொண்டார்கள் ஆகவே வந்தது வந்துவிட்டோம் முடிந்ததை செய்ய முயன்று பார்க்கலாமா உங்கள் கருத்து என்ன இதில் எந்த அளவு நீங்கள் என்னோடு ஒத்துழைக்க திட்டமாயிருக்கிறீர்கள் என்று அவர்களை நன்கு உணர்வதற்காக வினவினான் குமரன் படைத்தலைவர் எப்படி கட்டளையிடுகிறாரோ அப்படி செய்ய சித்தமாயிருக்கிறோம் என்றார்கள் அவர்கள் உடனே எல்லோருமாக சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்தனர் கடம்பர்கள் அப்போது கடலில் தங்கள் மரக்கலங்களை நிறுத்தி இருந்த இடம் மகோதை கரையிலே புன்மானி முக துவாரத்துக்கு அருகில் இருந்தாலும் கடம்பர்கள் அப்போது கடலில் தங்கள் மரக்கலங்களை நிறுத்தி இருந்த இடம் மகோதை கரையிலே புன்வானி முக துவாரத்துக்கு அருகில் இருந்தாலும் விடுவதற்குள் இருளோடு இருளாக அந்த இடத்திற்கே சென்று அவர்களையும் அவர்களுடைய கலங்களையும் வளைத்து விடுவது என்று முடிவு செஞ்சாங்க ஏற்கனவே திட்டமிட்டிருந்த சூழ்ச்சியை நிறைவேற்றி முடிப்பது என்ற உறுதி பிறந்த பின் படகுகள் மறுபடியும் விரைந்தன மரக்கலங்கள் நின்ற திசையை நோக்கி இந்த படகுகள் விரைந்த போது ஏற்கனவே திட்டமிட்டபடி சூழ்ச்சியை இவர்கள் மனதில் நிறைந்திருந்தது ஆனால் காரிய அவசரத்திலும் திடீரென்று எதிரிகளின் களங்கள் இடம் மாறியிருந்ததை கண்டதிலும் பரபரப்பு அடைந்திருந்த அவர்கள் சிலவற்றை நிதானமாக சிந்திக்க தவறிருந்தார்கள் தீ பந்தங்களை எல்லாம் அணைத்திருந்ததனாலும் கொள்ளை மரக்கலங்கள் நின்றிருந்த பகுதி சற்று தொலைவில் இருந்ததனாலும் அருகில் நெருங்கிய பின்புதான் சில உண்மைகள் அவர்களுக்கே புரிய வந்தது கடம்பர்களின் தலைவனான ஆந்தை கண்ணன் எவ்வளவு முன்னெச்சரிக்கையோடு இருந்தான் என்பது அருகில் நெருங்க நெருங்கத்தான் தெரிந்தது கொள்ளை மரக்களங்களில் உள்ளவர்கள் யாவரும் விழிப்போடு இருந்தனர் களங்கள் எல்லாவற்றையும் வட்ட வடிவில் சக்கர வியூகமான ஒரு கோட்டை போல் நிறுத்தியிருந்தனர் நடுவில் நீர் இடைவெளிப்பட மரக்கலங்களையே வட்ட வடிவாக நிறுத்தி ஒரு கடற்கோட்டை கட்டினார் போல் செய்து ஒவ்வொரு தளத்திலும் வீரர்கள் காவலுக்கு வேறு நின்றார்கள் நடுக்கடலில் இருந்தவரை எப்படியானாலும் கரையை நெருங்கிய பின்பு பாதுகாப்பு அவசியம் என்று எண்ணியது போல் ஏற்பாடுகளை செய்திருந்தான் கண்ணன் அதனால் அவர்கள் நிலைமை திருப்திக்குள்ளாயிருந்தது கடலில் ஓர் எல்லை வரை எதிரிகளின் முற்றுகை பகுதியை நெருங்கிய பின்பே இவற்றையெல்லாம் குமரன் நம்பியும் உடனிருந்த நண்பர்களும் அனுமானித்து தெரிந்து கொள்ள முடிந்தது ஆனால் மறுபடியும் வந்த வழியே திரும்புவதற்கு முடியாது வந்தது வரட்டும் என்று அவர்கள் துணிய வேண்டியிருந்தது கடம்பர்களின் மரக்களங்களாகிய கடற்கோட்டையை நெருங்க நெருங்க விளைவுகளும் வேறுவிதமாக மாறத் தொடங்கின ஒரு குறிப்பிட்ட தொலைவிலேயே இவர்கள் வந்து கொண்டிருப்பதை கப்பலில் இருந்தவர்கள் பார்த்து விட்டார்கள் கொள்ளைக்காரர்கள் படகுகளில் காத்திருந்து வளைக்க தொடங்கினார்கள் திடீரென்றும் எதிர்பாராத விதமாக சூழலை மாறுதல் அடைந்தது குமரன் நம்பியும் அவனோடு வந்தவர்களும் கடம்பர்களின் மரக்கலங்களை வளைப்பதற்கு பதில் அவர்களுடைய சிறு படகுகளை ஆயுதமாக காத்திருந்த கடம்பர்கள் தங்கள் படகுகளை மூலம் வளைத்து பிடித்தனர் குமரன் நம்பியும் நண்பர்களும் எப்படி தப்புவது என்று யோசிப்பதற்கு கூட வாய்ப்பில்லாத நெருக்கத்தில் திடீரென்று கடம்பர்களிடம் சிக்கினார்கள் குமரன் நம்பி முதலியவர்களுடைய கரங்கள் முருகேறிய தாழ கயிறுகளால் பிணிக்கப்பட்டன அவர்கள் ஏறி வந்த படகுகளும் கடம்பர்களால் கைப்பற்றிக் கொள்ள பெற்று அவர்களுடைய மிகப்பெரிய மரங்களோடு பிணைத்து மிதக்க விடப்பட்டன நம்பியும் அவனோடு சிறைப்பிடிக்கப்பட்டவர்களும் ஆந்தை கப்பல் தளத்திலேயே கொண்டு போய் நிறுத்தப்பட்டார்கள் வாயில்கள் நாற்றமும் உருண்டு உருண்டு விழிக்கும் கொரூரமான ஆந்தை கண்களோடு கூடிய முகமும் பூதாகாரமான உயர்ந்த தோற்றமுமாக அந்த கொள்ளைக்காரர் தலைவன் அவர்களுக்கு தோற்றம் அளித்தான் அவனை கண்டபோது கயிர்களால் பிணைக்கப்பட்டிருந்தவர்களது நெஞ்சு திக் திக் என்று அடித்து கொண்டது அவனும் பாதி கிரங்கிய விழிகளுடன் தளத்தில் வந்து நின்று ஏதோ புழு பூச்சிகளை பார்ப்பது போல் அவர்களை பார்க்கலானான் யாரையுமே கருணை நோக்கோடு பார்க்க இயலாதபடி பிறவி இயல்பிலேயே கொடூரமான அந்தக் கண்களை படைத்திருக்க வேண்டும் அந்த கடவுள் அந்த பேருருவம் வந்து நின்ற விதத்திலேயே கப்பலின் தளம் அதிர்ந்தது இவர்களை பார்த்து கொரூரமாக ஒரு பே சிரிப்பு சிரித்தான் அவன் இவர்கள் சீர நாட்டு கொடுங்குலூர் படை வீரர்கள் நமது மரக்கலங்களை நோக்கி படகுகளில் வந்தார்கள் கைப்பற்றினோம் என்பதாக ஒரு கொள்ளைக்கார கடமன் தங்கள் தலைவனான ஆந்தைக்கண்ணனிடம் இவர்களைப் பற்றி எடுத்து கூறினான் தெரிகிறது தெரிகிறது இன்றுள்ள சூழ்நிலையில் இவ்வளவு குறைந்த தொகையுள்ள வீரர்கள் சேர தான் வந்திருக்க முடியும் என்று நன்றாக தெரிகிறது பாவம் சேர நாட்டு படை முழுவதும் வட திசை படையெடுப்பிற்கு சென்றிருக்கிறது போல் தோன்றுகிறது நாம் கொடுத்து வைத்தவர்கள் இந்த வேலை நமக்குத்தான் நன்மையாகவும் சாதகமாகவும் வாய்த்திருக்கிறது கொடுங்களூரையும் வஞ்சுமா நகரையும் ஏன் மகோதை கரையில் உள்ள செழுப்பு வாய்ந்த எல்லா நகரங்களையும் நாம் கொள்ளையிடுவதற்கு இதை விட வாய்ப்பான நேரம் வேறு கிடைக்க முடியாது ரத்தின வணிகர்களையும் முத்து வணிகர்களையும் தேடி பிடித்து கொள்ளையிட வேண்டும் என்று கேட்க அருவறுப்பான கடுமுறையில் முழங்கினான் ஆந்தைக்கண்ணன் குமரன் நம்பி மனம் கொதிக்க பொறுமையாக கேட்டுக்கொண்டு நின்றான் அவனோடு உடனிருந்த சேர நாட்டு வீரர்கள் தங்கள் தலைவனான அவனுடைய முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார்கள் அவனோ எதுவுமே பேசவில்லை உள்ளே பலவிதமான சிந்தனைகளால் அவன் மனம் தவித்துக் கொண்டிருந்தது வேளாவிக்கும் மாளிகையில் நடுக்கூட்டத்தில் வைத்த அமைச்சர் அழும்பில்வேல் தன்னிடம் கூறியவற்றை எல்லாம் நினைவு கூர்ந்தான் அவன் அவ்வளவு திட்டமும் இப்போது இந்த வினாடியில் பாழாகிவிட்டதை உணர்ந்து அவன் மனம் கொதித்தது அந்த இரவில் தங்களிடம் சிறைப்பட்டு விட்ட குமரன் நம்பி முதலிய கொடுங்கனூர் வீரர்களின் கப்பலின் கீழ்த்தளத்தை இருளில் கொண்டு போய் அடைத்தார்கள் கடம்பர்கள் அதிலிருந்து எப்படி தப்புவது என்ற வழியே தோன்றாமல் சேர நாட்டு வீரர்கள் இருளில் தவித்தார்கள் அவர்களுடைய மனதில் கடம்பர்கள் தங்களிடம் அகப்பட்டு கொண்டவர்களை எப்படி எப்படியெல்லாம் சித்திரவதை செய்கிறார்கள் என்று கேள்விப்பட்டிருந்தவையெல்லாம் நினைவுக்கு வந்து பயமுறுத்தனர் குமரனுடைய உள்ளத்திலே எவ்வளவோ கவலைகள் இருந்தாலும் ஒரு சிறு நம்பிக்கையும் மின்னி மின்னி மறைந்தது கொடுங்கலூர் ரத்தின வணிகர் மகள் அமுதவல்லி கடம்பர்களால் சிறைப்படுத்தப்பட்டிருந்ததால் இதே மரக்கலத்திலோ அல்லது இங்குள்ள வேறு மரக்கலையிலோ தேடி இருப்பிடம் அறிய முயறலாம் என்பதுதான் அந்த நம்பிக்கை மறுநாள் பொழுது புலர்ந்ததும் அவர்கள் மறுபடியும் கப்பலின் தளத்தில் ஆந்தைக்கண்ணனுக்கு முன்பு கொண்டு போய் நிறுத்தப்பட்டார்கள் அவர்களில் குமரன் தோற்றத்தைக் தோற்றத்தை கொண்டும் மற்றவர்கள் அடிக்கடி அவன் முக எதிர்பார்த்ததில் எதிர்பார்த்ததிலிருந்தும் அவன் தான் குழுவின் தலைவன் என ஆந்தைக்கண்ணனால் அனுமானிக்க முடிந்தது எனவே சீர நாட்டு நிலை பற்றியும் கொடுங்கலூர் நகரில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்படி உள்ளன என்பன பற்றியும் கேள்விகளை கேட்கத் தொடங்கினான் குமர நம்பி அந்த கேள்விகளுக்கெல்லாம் மறுமொழி கூறாமல் மௌனம் சாதிக்கவே ஆந்தை கண்ணின் விழிகளில் சிற்றம் பன்மடங்காகியது கடம்பர்களிடம் சிறைப்பட்டவர்கள் உயிரோடு மீண்டு செல்ல நேர்ந்ததில்லை என்று கேள்விப்பட்டிருப்பார் ஆம் அதே கடமைகளை எங்களுடைய பேரரசர் கடல் பிறகோட்டிய செங்குட்டவர் பல முறை ஓட ஓட விரட்டியிருக்கிறார் என்பதையும் சேர்த்துதான் கேள்விப்பட்டிருக்கிறேன் இருக்கலாம் இளைஞனே ஆனால் அதற்கெல்லாம் சேர்த்து பழி வாங்குவதற்காக தான் இப்போது சமயம் பார்த்து இந்த மகோதைக்கரையை முற்றுகையிட்டிருக்கிறோம் என்பதை விடாது என இடி முழக்கம் போன்ற கடுமையான குரலில் குமரநம்பிக்கு மறுமொழி கூறிவிட்டு கடகடவென அரக்க சிரிப்பு சிரித்தான் அவன் பேச்சோடு பேச்சாக அவனிடம் ரத்தின வணிகர் மகள் அமுதவல்லியை கொடுங்கலூரில் இருந்து சிறைப்பிடித்து வந்த கொடுமையை கடிந்து குமரலாமா என்று எண்ணி அப்படி எண்ணிய சுவட்டோடு அதை அடக்கி கொண்டான் ஒருவேளை அமுதவெள்ளி அங்கு சிறைப்பட்டிருப்பாளானால் தான் குமருவது காரணமாகவே ஆந்திக்கண்ணன் அவளை தன்னோடு சேர்த்து உணர்ந்து அவள் தன்னை சேர்ந்தவில்லை என்று கருதினாலேயே அவன் அவளை கொடுமைப்படுத்தக்கூடும் என அஞ்சி அந்த எண்ணத்தை குமர நம்பி கைவிட்டான் நாளை இரவில் உங்கள் குடுங்கலூர் நகரை சூறையாடுவோம் அப்படி உங்கள் அருமையான நகரம் சூறையாடப்படுவதை நீங்களும் இதே கப்பலின் மேல் தளத்தில் காணலாம் உங்களை இந்த கப்பலின் பாய் மரங்களிலும் சட்டங்களிலும் கட்டி வைத்து விடுவோம் ஒரு நாளும் இதை நடைபெறப் போவதில்லை நிச்சயமாக நாளை நடைபெறப் அதை நீயும் பார்க்கத்தான் போகிறாய் இளைஞனே என்று தன்னுடைய ஒரு கையில் இன்னொரு கை விரல்களை மடக்கி ஓங்கி குத்தியபடியே கூறினான் நந்தை கண்ணன் ஒவ்வொரு தடவை பேசி முடிக்கும் போதும் அவன் பற்கள் நர நரவென்று கடித்து ஓசை எழுப்பது கேட்க கோரமாக இருந்தது அடுத்து என்ன நடந்தது கொள்ளை அடித்தார்களா இல்லையா என்பதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் நம்ப சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி